மகன் தூய ஆவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உன் ஆன்மாவோடு இருப்பதாக.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இனிய நாளில் புனித வனத்து அந்தோணியார் திருத்தலம் முத்துப்பட்டணத்திலே உங்கள் குழந்தைகள் ரியான் கார்த்தன், அருண் பிரகாஷ் இவர்கள் இருவருக்கும் இன்று திருச்சபையிடம் திருமுழுக்கு என்னும் அருச்சானத்தை நாம் கொடுக்க இருக்கிறோம். எனவே இந்த நாளிலிருந்து இவர்களுடைய ஜென்ம பாவம் நீங்கி திருச்சபையின் உறுப்பினர்களாக இந்த இருவரும் மாற இருக்கிறார்கள். எனவே இந்த திருமுழுக்கு அருட்சாதன வழிபாட்டிற்கு உங்கள் ஒவ்வொருவரையும் இன்முகத்தோடு வரவேற்கின்றோம். உங்கள் குழந்தைக்கு என்ன பெயரிட விரும்புகிறீர்கள்? உங்கள் குழந்தைக்கு என்ன பெயரிட விரும்புகிறீர்கள்? ரியான் கார்த்தன். நீங்கள் இறைவனின் திருச்சபையிடம் கேட்பது என்ன? உங்கள் குழந்தைக்கு திருமுழுக்கு கேட்கிறீர்கள். உங்கள் குழந்தை கடவுளின் கட்டளை கடைபிடித்து கிறிஸ்து நமக்கு கற்பித்தது போல் இறைவனுக்கும் தங்கள் அயலாருக்கும் அன்பு செய்து வாழ அவர்களை நம்பிக்கையில் வளர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இதை உணர்ந்திருக்கிறீர்களா? ஞான தாய் தந்தையரே, இக்குழந்தையின் பெற்றோர் தங்கள் கடமையை நிறைவேற்ற நீங்கள் உதவி புரிவீர்களா? கிறிஸ்துவ சமூகம் உங்களை பெரும் மகிழ்வோடு வரவேற்கின்றது. எனவே திருச்சபையின் பெயரால் உங்கள் மீது சிலுவை அடையாளம் வரைகின்றோம். பின்னர் ஞான தாய் தந்தையரும் ஞான பெற்றோரும் சிலுவை அடையாளம் வரைவார்கள்.
வாங்க,
போனேன்.
ஞான பெற்றோர் வாங்க.
வாங்க. நீங்களாம் அப்புறம் கடைசியாக போடலாம். போடலாம். தாய் தகப்பனும் ஞான பெற்றோர் மட்டும் போடுங்க. தாய் தகப்பன் ஞான பெற்றோர் போட்டி அம்மா. சரி சரி சரி, அழுவு சரி.
இப்பொழுது புனிதர்களை நோக்கி நாம் மன்றாட இருக்கிறோம். நீங்கள் அனைவரும் சொல்ல வேண்டிய பதிலுரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சொல்லுங்க, எங்களுக்காக.
இறைவனின் அன்னையாம் புனித மரியே, புனித சூசையப்பரே, புனித திருமுழுக்கு யோவானே, புனித ராயப்பரே சின்னப்பரே, புனித அந்தோணியாரே, புனித சவேரியாரே, முத்துப்பட்டணம் புனித வனத்து அந்தோணியாரே, இறைவனின் எல்லா புனிதரே புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தீமையின் ஆவியான சாத்தானின் ஆதிக்கத்தை எங்களிடமிருந்து அகற்றவும், இருளில் இருந்து மனிதனை விடுவித்து உமது ஒளியின் உயர்ந்த அரசில் கொண்டு வந்து சேர்க்கவும் உம் திருமகனை உலகிற்கு அனுப்பினீர். இக்குழந்தைகள் அருட்பிரகாசி, ரியான் கார்த்தன் இவர்கள் ஜென்ம பாவத்திலிருந்து மீட்டு உமது மாட்சியின் ஆலயமாக்கி இவர்களை தூய ஆவியார் குடிகொள்ள செய்துள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இப்பொழுது குழந்தைகள் இருவருடைய நெஞ்சில் ஆயத்த எண்ணெய் பூசப்பட இருக்கிறது. மன்றாடுகிறோம். உங்கள் மீது இயேசு கிறிஸ்துவின் அடையாளம் அறிந்து மீட்பின் எண்ணெய் பூசுகின்றோம். நம் ஆண்டவராய் அதே இயேசு கிறிஸ்துவின் ஆற்றல் உங்களை திடப்படுத்துவதாக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கிறவர் நீரே.
ஆமென்.
அருள் பிரகாசி,
தர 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 தர.
ரியான் சால்டன்.
ஸ்பாஞ்ச் கூட ஸ்பாஞ்ச் கூட.
இப்பொழுது கேட்கப்படுகின்ற கேள்விக்கு விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லுங்க. இறை மக்களுக்குரிய சுதந்திரத்துடன் வாழ நீங்கள் பாவத்தை விட்டு விடுகிறீர்களா? பாவம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்க பாவத்தின் மாய கவர்ச்சிகளை விட்டு விடுகிறீர்களா? பாவத்திற்கு காரணமும் தலைவனும் ஆகிய சாத்தானை விட்டு விடுகிறீர்களா? விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை நம்புகிறீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னிமரிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரில் நின்று உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறீர்களா? தூய ஆவியாரையும் தூய கத்தோலிக்க திருச்சபையையும் புனிதர்களின் சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் முடிவில்லா வாழ்வையும் நம்புகிறீர்களா? இதுவே நமது நம்பிக்கை, இதுவே திரு அவையின் நம்பிக்கை. இதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அறிக்கையிடுவதில் நாம் பெருமை கொள்கிறோம். ஆகவே உங்களோடு சேர்ந்து இப்பொழுது நாம் எல்லாரும் அறிக்கையிட்ட திரு அவையின் நம்பிக்கையில் உங்கள் குழந்தைகள் அருள் பிரகாசி, ரியான் கால்கன் இவர்கள் திருமுழுக்கு பெறுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா?
ஞான பெற்று பிடிமா? நீ தான் பிடிக்கிறேன். இல்லை இல்லை, தலையை மட்டும் சாட்சி பண்ணி நீ குழந்தைய சாய்மா, தலையை மட்டும். ஆ ஆ
ரியான் காட்டன், தந்தை, மகன், தூய ஆவியார் உன்னை கழுவு. சரி.
ஆ ஏதாவது துண்டு வச்சு பட்டி விடு. ஆ நல்லா நல்லா தோட்டி. ஆ ஆ
அருள் பிரகாசி, தந்தை, மகன், தூய ஆவியார் நான்கே கழுவு.
கையை வைங்க ஞான பெற்றோர். ஆ தலையை லேசாக தோட்டி விடு.
குழந்தைகளுடைய உச்சந்தலையில் கிறிஸ்துமஸ் தைலம் பூசப்பட இருக்கிறது. அனைவரும் மன்றாடுவோம்.
ஒரே.
நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் தந்தையாகிய இறைவன், எல்லாம் வல்ல இறைவன் உங்களை பாவத்திலிருந்து விடுவித்து நீரினாலும் தூய ஆவியாராலும் உங்களுக்கு மறுபிறப்பளித்துள்ளார். இப்பொழுது அதே கிறிஸ்துவின் மீட்பின் எண்ணெய் பூசுகிறார். எனவே நீங்கள் குரு இறை மக்களோடு இணைக்கப்பெற்று குருவும் ஆசிரியரும் அரசருமாகிய கிறிஸ்துவின் உறுப்புகளாய் நிலைத்திருந்து முடிவில்லா வாழ்வு பெறுவீர்களாக. ஆமென்.
ஆமென்.
Sponge, sponge.
நீங்கள் புது படைப்பாக மாறி கிறிஸ்துவை அணிந்திருக்கிறீர்கள். இந்த வெண்ணிற ஆடை உங்களது மேன்மையின் அடையாளமாய் இருப்பதாக. உங்கள் உறவினரின் சொல்லாலும் முன்மாதிரியாலும் நீங்கள் உதவி பெற்று இதை மாசுபடாமல் புதிய வாழ்வுக்கு கொண்டு செல்வீர்களாக. ஆமென். பெற்றோர்களே, ஞான தாய் தந்தையரே, உங்கள் உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு இந்த ஒளி ஒப்படைக்கப்படுகிறது. கிறிஸ்துவினால் ஒளி பெற்று இக்குழந்தைகள் ஒளியின் மக்களாய் என்றும் வாழ்வார்களாக. நம்பிக்கையில் இவர்கள் இணைத்திருந்து ஆண்டவர் வரும்போது புனிதர் அனைவரோடும் வான்வீட்டில் அவரை எதிர்கொண்டு செல்ல தகுதி பெறுவார்களாக. ஆமென். செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் ஆண்டவர் இயேசு செய்தருளினார். நீ விரைவில் அவரது வார்த்தையாகிய தந்தையாகிய இறைவனின் புகழும் மகிமையும் விளங்க காதால் கேட்கவும் நாவால் விசுவாசத்தை அறிக்கையிடவும் அவரே செய்தருள்வாராக.
ஆமென்.
இப்பொழுது இன்றைய நாளில் இரண்டு குழந்தைகள் திருச்சபையின் உறுப்பினர்களாக மாறியிருக்கிறார்கள். அருள் பிரகாசி, ரியான் தாக்கன் இவர்களை திரு அவை அன்போடு வரவேற்கிறது. எனவே இந்த குழந்தைகள் இந்த நாளிலிருந்து முத்துப்பட்டணம் புனித வணக்க அந்தோணியாருடைய திருத்தலத்திலே இவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள் என்பதை நீங்கள் மறக்கலாமா? மறக்கவே முடியாது. அதனால் அந்தோணியார் இந்த இரண்டு குழந்தைகளையும் இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லி மன்றாடுகிறேன்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த குழந்தைகளையும் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
புனித அந்தோணியாரே, புனித அந்தோணியாரே, புனித அந்தோணியாரே, குடும்பங்களின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, இறைவனின் எல்லா புனிதரே புனிதர்களே, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமென்.